அதுக்கு 1 கப் உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. இதை நல்லா சுத்தம் பண்ணி குக்கரில் போட்டுடலாம். போட்டுட்டு 1க்கு 2 அந்த மாதிரி தண்ணி வச்சு நல்லா இதை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு 3 விசில் வாரது வரைக்கும் நம்ம இப்போ வெயிட் பண்ணி பருப்பு வந்து எப்படி வெந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ உளுந்தம்பருப்பு நமக்கு வந்து நல்லா வெந்தாச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி தான் வெந்து கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்த மாவை இப்படி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்க வேண்டியதுதான். போட்டுட்டு 1க்கு 3 அந்த மாதிரி வந்து அரிசி மாவு, பச்சரிசி மாவு இருக்குல்ல, அதை வந்து நம்ம வந்து 1 கப் வந்து உளுந்தம்பருப்பு எடுத்ததுனால 3 கப் அரிசி மாவு, பச்சரிசி மாவு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்க வேண்டியது. இப்போ நம்ம 2 கப் மாவு போட்டாச்சு. இது 3வது கப் மாவு போட்டுட்டு இதுக்கு வந்து ஓமம் எள்ளு ஏதாவது போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஜீரகம் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மாவு வந்து கலந்து எடுத்துக்க போகிறோம். இதில் வந்து வெண்ணெய் போட்டதை வந்து எனக்கு வீடியோ எடுக்க ஸ்கிப் ஆகிடுச்சு. நீங்கள் கொஞ்சம் வெண்ணெய் அல்லது சூடான எண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ முறுக்கு குழாயில் போட்டு நம்ம முறுக்கு பிழிஞ்சிக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. இப்போ நமக்கு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். முறுக்கு போட்ட உடனே தானே திருப்பி போட வேண்டாம். கொஞ்சமாக நமக்கு பொரிஞ்சு மேலே வரட்டும். வந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ சூப்பராக நமக்கு வந்து உளுந்து முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.